சோதனைகள் வந்தாலும் அதை வெல்லக்கூடிய மனோ தைரியத்தையும் சுந்தரகாண்டம் உங்களுக்கு தரும். சுந்தரகாண்டம் படித்தால் சோதனை தீர்க்க வருவான், சேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ஸ்ரீராமனின் நாமம் சொன்னால் ஓடியே வருவார் ஹனுமான், சேமம் நமக்கருள்வார் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சொன்னால கணவனை பிரிஞ்சிருக்கிற வேதனை பொம்பளைக்கு தான் தெரியும். அந்த கணவனும் கஷ்டம்தானே படுவாங்க. சடக்குன்னு ஒரு வேலை சொல்ல, ஒரு உடலுக்கு சரியில்லைன்னா ஒரு வெண்ணி வச்சு கொடுக்க ஆள் வேண்டாமா? பிரபு கணபதி பரிபூரண வாழ்வருள்வா ஏ பிரபோ கணபதி கணபதி கணபதி. உங்க நட்புகளுக்கு உங்க உறவுகளுக்கு எல்லாம் சொல்லுங்க. சுந்தரகாண்டத்தை நீங்க பரப்புனீங்கன்னு வைங்க, உங்க காரியங்கள்லாம் நல்லா நடக்கும். அந்த புண்ணியம் உங்களுக்கு 7 பிறவிக்கும் கிடைக்கும். இந்த ஒரு பிறவியோட போகாது. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே, சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்த சித்த சௌபாக்கியம் யாவையும் தந்தருள் சத்குண பிரபு கணபதே கணபதே கணபதே. பக்தியால் ஞானுனை புகழ் பாடி முத்தமாமாரணை பெரும் வாழ்வில் முக்தியே சேர் கருவாயே உத்தமா ஞான சத்குணனே. வெற்றி வேலாயுத பெருமா வெற்றி வேலாயுத பெருமா. வியூஎஸ் பார்த்துட்டு போகிறவங்கெல்லாம் லைக் போடுங்க. 17 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, லைக்கு போட்டு போகலாம்ல.
நாளென செய்யும் வினை தானென செய்யும் கோளென செய்யும் கொடுங்கூற்றென செய்யும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எமக்கு முன்வந்தே தோன்றிடினே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதாமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்று இச்சுவை தவி யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்தும் பவளவாய் காண்பேனோ. கண்ணினுன் சிறு தாம்பு கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பன் நன்னி தென்திருகூர் நம்பி என்ற கால் அன்னிக்கும் அமுதூரும் நாவிற்கே. ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் நாராயண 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 நாராயணன்னு ஜபம் பண்ண பண்ண உங்களுக்கு சகல காரியங்களும் நிறைவேறும். அன்னைக்கு நாராயண ஜபத்தை தவிர்த்து வேற செய்யக்கூடாது. அதே மாதிரி பிரதோஷத்தன்னைக்கு நமசிவாய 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 முடிஞ்ச வரை சொல்லுங்க.